Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே இந்த காலவேளை கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தொடர்ந்து தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நாம் தொடர்ந்து பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தேவன் தாமே ஒரு மனிதனை பரலோக ராஜ்யத்தின் விரிவாக்கமான பூமியிலே அவருடைய காரியங்கள் ஆக வேண்டும் என்று சொன்னால், சித்தம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதனை அபிஷேகம் பண்ணி, மாம்சமான மனுஷனை அபிஷேகம் பண்ணி தன்னுடைய காரியத்தை செய்து முடிப்பார் என்று சொல்லி தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். அதற்கு மிக முக்கியமானது பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம். அது பழைய ஏற்பாட்டு காலத்திலே தைல கொம்பினாலும் தைல குப்பியினாலும் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். புதிய ஏற்பாட்டில் 2 கொரிந்தியர் 1:21 படியாகவும், தீத்து 3:5 படியாகவும், அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரத்தின்படியாக நமக்கு சம்பூர்ணமாக நம்மளை நேராக பரிசுத்தாவி இறங்கி ஆலயமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பார்த்தோம். நேற்று பார்த்தோம், தாவீது சிறுமைப்பட்டவனாக இருந்தால் கூட தாவீதுக்கு கர்த்தர் அபிஷேகம் கொடுத்தார் என்று சொல்லி பார்த்தோம். அந்த அபிஷேகத்தினால பராக்கிரமான காரியங்களை தாவீது செய்தார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இன்றைக்கும் தாவீதுடைய பாடுகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். 118ஆம் சங்கீதம் 22, 23 நான் வாசிக்கிறேன். 118ஆம் சங்கீதம் 22ஆம் வசனமும் 23ஆம் வசனத்தையும் நான் வாசிக்கிறேன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. நன்றாய் கவனிக்கணும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாததென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. நன்றாய் கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே. நம்முடைய பூலோக வாழ்க்கையில மனிதர்கள் நம்மளை தள்ளுறாங்களா, வேண்டாம் என்று ஒதுறாங்களா, அற்பமாய் பார்க்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. இப்படி அற்பமாய் பார்க்கிற நம்ம தான் கர்த்தர் ஒரு வீட்டுக்கு மூளைக்கல்லாக தலைக்கல்லாக வைப்பாராம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எல்லாம் அற்பமாக நினைத்தார்கள். இவர் தாவீதின் குமாரனா, தாவீதின் வம்சமா அப்படி சொல்லி கிண்டலும் கேலியும் பண்ணாங்க. ஒரு சமயம் அவரை கேட்குறாங்க, நீ யோசேப்பின் குமாரன் தானே? பிசாசு கூட அவரை சோதிக்கிறான். நீ தேவனுடைய குமாரனானால் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ யோசேப்பின் குமாரன் தானே, நீ எப்படி தேவனுடைய குமாரன் என்று சொல்லுகிறாய்? கிண்டலும் கேலியும் பண்ணாங்க, தள்ளினாங்க. எல்லாமே யூதர்கள் தள்ளினாங்க. சதுசேயர், பதுசேயர், ஏரோதியர்கள்லாம் தான் அவரை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தள்ளினார்கள். ஆனால் அவருக்காக சொல்லப்பட்ட வசனம் தான் இந்த வசனம்.
வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று. நமக்கு அந்த வசனம் தான். இந்த வசனம் தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட வசனம். தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட வசனம் தான் இயேசு கிறிஸ்துக்கு தீர்க்க தரிசனமான நிழலாட்டமாக காணப்படுகிறது. சரி, இந்த 118ஆம் சங்கீதத்தை யார் எழுதினா? தாவீது தான் எழுதினாரு. ஆனால் யாஷர் ஜபக்குழு இதை பெயர்த்து எழுதி தேவாலயத்தில் தினந்தோறும் இதை வாசிப்பாங்களாம். வீடு கட்டுகிறவர்கள், ஒரு கதை இருக்குது பாருங்களேன், ஒரு உண்மையான சம்பவம் இருக்கிறது. இது தாவீதை குறித்து சொல்லப்பட்ட வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று. அந்த ஆகாத கல் தாவீது. நன்றாய் கவனிக்கணும். யூதர்கள் வழக்கத்திலே, யூதர்கள் வழக்கம் மாத்திரமல்ல, யாசேரின் புத்தகத்திலே இதை குறித்து மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 சாமுவேலின் புத்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. வில்வித்தையை யூதா புத்திரருக்கு கற்றுக் கொடுக்கும்படி கட்டளையிட்டான், அது யாசேரின் புத்தகத்தில் எழுதியிருக்கிறது. நம் கையில் கொடுக்கப்பட்ட வேதாகமம் 7 புத்தகத்திலிருந்து பெயர் எழுதி நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த 7 புத்தகத்தையும் பரிசுத்த ஆவியானவர் எழுதினார். இன்று வரை இஸ்ரவேல் காலத்தில் அநேக புத்தகங்கள் காணப்படுகிறது. பிரபந்தம்னு சொல்லுவாங்க. யாசேரின் பிரபந்தம், நாத்தான்வேலின் பிரபந்தம், சாமுவேலின் பிரபந்தம், காத் பிரபந்தம், இப்படி அடிக்கொண்டே போகலாம். மிக முக்கியமானது 7 புத்தகங்கள். இந்த 7 புத்தகத்தில் தான் சரித்திர வரலாறு குறிக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நம்ம இன்றைக்கு பின்னணியை பார்க்க போகிறோம். தாவீதை ஏன் தள்ளினாங்க? நன்றாக கவனிங்க. யாசேரின் புத்தகத்தில் தாவீதை குறித்து, அவருடைய வம்சத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது யாருடைய மகன்? பெத்தலேகமில் உள்ள ஒரு கிராமத்தில், சின்ன கிராமத்தில், நன்றாக கவனிக்கணும் தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, பெத்தலேகம் உள்ள கிராமத்தில் ஈசாய் என்ற ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தான். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அவர் மிகவும் வயதான தகப்பன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சாமுவேல், அதாவது அந்த ஈசாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா நன்றாக கவனிக்கணும். அவர் போவாசனுடைய பேரன். இந்த ஈசாய் நல்ல வம்சத்தில் வந்தவர், நல்ல பணக்காரர், ஐஸ்வர்யவான், மிகுந்த உயர்ந்தவர். அவர் சனகரிப்பு சங்கத்திலே தலைவராக காணப்பட்டாராம். அப்படி தலைவராக இருக்கிறவருக்கு திடீர்னு ஒரு புயல் வீச ஆரம்பிச்சது. யாருக்கு? ஈசாய்க்கு. அங்குள்ள சனகரிப்பு சம்பவத்தில் ஒரு சந்தேகம். இவர் வந்து ரூத் வம்சத்திலே மோவாபி, ரூத்னா மோவாபி வம்சத்தை சார்ந்த ரூத், அவருடைய வம்சத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தார். இந்த ஒரு மோவாபிய வம்சத்திலிருந்து வந்த வம்சத்தில் அந்த மோவாபிய ஸ்திரீயாக ரூத்தை போவாஸ் திருமணம் கொண்டு கொண்டார், திருமணம் செய்து கொண்டார். அந்த வழியில் வந்தவர் தான் இந்த ஈசாய். எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது, நீ அயல் ஜாதி அந்நிய ஜாதி பெண்கள் திருமணம் செய்த வம்சத்திலிருந்து வந்தவர் அல்லவா, உங்கள் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால் நீங்கள் சனகரிப்பு சங்கத்திற்கு தலைவராக இருக்க லாக்கியல் என்று சொல்லி அவரை நிராகரித்து விட்டார்கள். ஈசாய்க்கு பெருத்த அவமானமாகி போய்விட்டது. ஏன்னா அவர் ஒரு பெரிய பணக்காரர், போவாஸ் வம்சத்திலிருந்து வந்தவர். போவாஸுக்கு பெரிய மரியாதை உண்டு. அப்போது அப்படி வரும் பொழுது ஈசாய்க்கு அந்த மரியாதை இருக்கணும். அந்த மரியாதை தான் தலைவர் பக்கத்தில் வைத்து தலைவர் பதவியை வகித்தார். இப்பொழுது அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அங்குள்ள சனகரிப்பு சங்கத்திற்கு 70 பேருக்கு 71 பேர்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு சந்தேகம் வந்து இவரை தலைவர் பதவி நிராகரித்து விட்டார்கள். ஈசாய்க்கு பெருத்த அவமானம் ஆகி போச்சு. இது என்ன பண்ணலான்னு ஒரு குறுக்கு வழி ஆரம்பித்தார். என்ன செஞ்சாருன்னா, இஸ்ரவேல் தேசத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு அடிமை இருக்கும். கானானிய ஸ்திரீகளை தான் அடிமைகளாக வைத்திருப்பார்கள். இவர் ஒரு திட்டம் போட்டார். கானானிய ஸ்திரீயை திருமணம் செய்து கொண்டு அவரை விலக்கி விட்டால் யூதர்கள்லாம் என் மேலே ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு ஒரு குறுக்கு திட்டம் போட்டார். வேதத்தில் சொல்கிறாங்க, அந்நிய ஜாதிகளை விலக்கி விடலாம் என்று சொன்னார்கள். அதாவது அந்நிய ஜாதிகள் அடிமையை கொண்டு பட்டவர்களை விலக்கி விடலாம் என்று சொன்னாங்க பாருங்களேன். கானானியர்கள் வந்து யூதர்களுக்கு பிடிக்காது. யூதர்களை திருப்திப்படுத்தணும்னு சொல்லி தான் ஈசா என்ன பண்ணுறாருன்னா, அதாவது கானானிய ஸ்திரீயாக ஒரு ஸ்திரீயை திருமணம் செய்ய கூப்பிடுறாரு. இது போல் உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சனகரிப்பு சங்கமெல்லாம் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. உங்கள் வீட்டுக்கார் மேலே எனக்கு டவுட்டாக இருக்குது, அவர் யூதனா எனக்கு டவுட்டாக இருக்குது, அதனால் ஒரு யூதன் அல்லாத கூட யூத ஸ்திரீயாக நீ வாழக்கூடாதுன்னு சொல்லி ஈசாயும் அவன் மனைவி பிரித்து வைத்து விட்டார்கள். இது ரெண்டாவது அவமானம், பெருத்த அவமானமாக போயிடுச்சு. அதனால் திட்டம் போடுறாரு. அடிமை பெண்ணை கூப்பிட்டு இப்படி செய்யலாம், நான் உன்னை இந்த ராவேலையில் திருமணம் செய்து கொள்கிறேன், செய்து கொண்ட பிறகு உன்னை நான் வந்து விளக்க பத்திரம் எழுதி கொடுத்து டைவர்ஸ் பத்திரம் எழுதி கொடுத்து அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி நான் தேவையான உனக்கு சலக்காரங்களாம் நான் செய்கிறேன்னு சொல்லி திட்டம் போடுறார். அக்காலத்தில் நன்றாக கவனிங்க, ஒரு திருமணமாக பெண் எப்படி வரணும்னா முழுவதுமாக மூடிக்கொண்டு வர வேண்டும் இல்லையா? இன்று வரை இஸ்லாமியர் கடைபிடிக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா யாக்கோபின் வாழ்க்கையில் யாக்கோபுக்கு ராகேலை தருவதற்கு பக்கத்தாக லேயாலை கொடுத்து விட்டார்கள். இந்த சூழ்நிலை தான் யாக்கோபு மாட்டிக்கிட்டான். 7 7 14 வருஷம் மாட்டிக்கிட்டான் இந்த சூழ்நிலை. அப்படிப்பட்ட சூழ்நிலை யூதர்கள். ஆகையினால அந்த ஸ்திரீ எடுத்து சொல்லும்போது அவனும் ஓகேன்னு சொல்லிட்டு அவன் நேராக எஜமானிக்கிட்ட போகிறான். யார்? ஈசாயோட மனைவி கிட்ட சொல்லிடுறான் இப்படி இப்படின்னு சொல்லி. உடனே அவன் சொல்ல, பரவாயில்ல உன்னோட ட்ரெஸ் எல்லாம் கொடு, நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு வேலைக்காரி ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வந்து ஈசாயை ரெண்டாவதாக திருமணம் செய்து கொள்கிறார். திருமணம் கொண்ட பிறகு அவள் கர்ப்பம் அடைந்து விடுகிறார். பெரிய புரட்சி வந்துருச்சு இஸ்ரவேலில். ஈசாய் அவர் மனைவி விலக்கி வச்சோமே, விலக்கி வைத்த பிறகு எப்படி இவள் கர்ப்பம் உண்டாகலாம்? அக்காலத்திலே விபச்சாரம் செய்தால் கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். உதாரணத்துக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து யோவான் 4ஆம் அதிகாரத்தில் அப்படி தான் செய்கிறாங்க. கல்லெறிந்து கொல்லப்பட வராங்க, அவர் காப்பாற்றி அனுப்புகிறார். <clears throat> அல்லேலூயா. அப்படி கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் அவர் எருசலேம் நியாயாசனத்துக்கு கொண்டு வரும்பொழுது அவன் உண்மையை சொல்லுகிறார். இப்படி இப்படி ஈசாய் இப்படி செஞ்சார், அதனால் சொல்லு ஈசாய் இன்னும் பெருத்த அவமானமாகி போய்விட்டது. அப்பொழுதுதான் எழுந்து நின்று அவர் சொல்றாரு, அக்காலத்திலே பிள்ளைகளால் தான் வீடு கட்டப்படும். எனக்கு 7 குமாரர்கள் மட்டும்தான், 8வதாக இப்படி பிறந்த குமாரன் எனக்கு விருப்பமில்லை, அவன் என்னுடைய மகனே கிடையாது, அவனை நான் அடிமையாக தான் வைத்திருப்பேன் என்று சொல்லிவிட்டான். என்னுடைய சொத்துல எதுவுமே அவனுக்கு பங்கு தர முடியாது. வாழ்நாள் முழுவதும் அந்த எட்டாவதாக பிறந்த யாருன்னா தாவீது.
ஈசாய்க்கு 8 குமாரர்கள், 8வது குமாரன் தான் தாவீது. 7 குமாரர்கள் என்னுடைய குமாரர்கள், 8வது எனக்கு மீறி பிறந்தவனால என்னுடைய ஆலோசனை அவன் பிறக்கல, அதனால இவன் என்னுடைய குமாரன் இல்லைன்னு சொல்லி சனகருப்பு சங்கத்துக்கு நேராக எழுந்து அறிக்கை செய்து விட்டார். அந்த நாட்களிலிருந்து தாவீதுக்கு தொல்லை ஆரம்பிக்கப்படுகிறது. ஈசாயே குமாரனாக தாவீது சொந்த மகனாக வளர்க்கப்படவில்லை. அவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்து கூட ஈசாய் அவனை ஆடு மேய்க்க அனுப்பினான், துன்புறுத்தினான். அவன் மாத்திரம் துன்புறுத்தல, தாய் தகப்பன் தன் சகோதரர் எல்லாம் துன்புறுத்தினார்கள். நீங்கள் வீட்டிலே வாசித்து பாருங்கள், சங்கீதம் 69 அவன் பட்ட பாடுகளை குறித்து எழுதியிருப்பார். பயங்கர வேதனை, துணி கிடையாது, ட்ரெஸ்ஸு கிடையாது, உண்ண உணவு கிடையாது, ஒருவேளை சாப்பாட்டே கஷ்டம், வீட்டுக்குள்ளே வர முடியாது, வெளியில் தான் உட்காரணும். ஏன்னா இஸ்ரவேல் காலத்தில் வீட்டின் தலைவன் சட்டம் போட்டானா எல்லாம் கட்டுப்பட்டு ஆகணும் என்று சட்டம் இருக்குது. தாவீதை கொடுமைப்படுத்துகிறார்கள், துன்புறுத்துகிறார்கள், அழுகுறான் தாவீது. ஆடு மேய்க்க அனுப்புகிறான். அது கூட எப்படிப்பட்ட இடம், அது சிங்கம் புலி கரடி சுற்றி கொண்டிருக்கிற இடத்துல ஆடு மேய்க்க அனுப்புவான். எப்படியாவது செத்து போகட்டும், இவனால் தான் எனக்கு நிந்தை அவமானமாகி விட்டுன்னு சொல்லி அவனை வாழ்நாள் முழுவதும் பழி வாங்கி கொண்டே இருந்தான். சாப்பாடு கிடையாது. ஆடு ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்குரிய கணக்கு கேட்பாங்க. அப்பொழுது அடிமைகள்லாம் அடிமைகள் லிஸ்ட்டில் சேர்த்துட்டாங்க தாவீதை. ஆடு மிஸ் ஆச்சுன்னா அதுக்கு பதிலாக சாப்பாட்டில் என்ன கலப்பாங்களாம், கசப்பு கலந்து கொடுத்துருவாங்களாம். இதான் உனக்கு தண்டனைன்னு சொல்லிட்டு கசப்பு கலந்து கொடுத்து விடுவார்களாம். அதுக்கு ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன், பள்ளிகளை கவனிங்க. 69ஆம் சங்கீதத்தில் நான் வாசிக்கிறேன். 21, என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். அவன் தான் எழுதுறான், அந்த சங்கீதம் எழுதுறான். 118ஆம் சங்கீதமும் 69ஆம் சங்கீதமும் தாவீதின் பாடுகளின் சங்கீதம். என் சாப்பாட்டில் கால், CALL, கால்னு சொல்லப்பட்ட கசப்பு கடந்த காடியை கலந்து கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டா ரா முழுவதும் இரவு முழுவதும் வயிற்று வலி, கடுமையான வயிற்று வலி வருமா. இப்படித்தான் துன்பங்களை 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 அனுபவித்தான். ஒரு நாள் வந்தது, சவுல் தேவனுக்கு பிரியமா இல்லை. ஏன்னா சவுல் வந்து மனுஷனுக்காக தெரிந்துகிட்ட ராஜா. அவன் பண்ண தவறுனாலே அமலேக்கை கொன்று போட சொன்னால் ஆண்டவர், ஆனால் கொன்று போடலை. கர்த்தர் மிகவும் விசனப்பட்டார். விசனப்பட்டு சாமுவேல் தீர்க்கதரிசி அனுப்புகிறார், நீ போய் ஈசாயின் குமாரனை ஒருத்தனை தெரிந்து கொண்டு அவனை எனக்காக அபிஷேகம் பண்ணு என்று சொல்றார். வந்து பார்க்கும் பிறகு ஒரு என்னை சவுல் தெரிஞ்சா என்னை கொன்று போட்டு விடானே ஆண்டவர் என்று சொல்லும்போது ஒரு காளையை கொண்டு போய் பலி விருந்து வைத்து எனக்காக என்னுடைய மகனை அபிஷேகம் பண்ணி கொண்டு வான்னு சொல்லி அனுப்புகிறதை குறித்து பார்க்கிறோம். அவர் அந்த காளையை கொண்டு போகும் பொழுது அந்த ஊர் மக்களை தத்தளிப்போடு வருவாங்க. ஏன்னா தீர்க்கதரிசி வரான்னு சொன்னால் ஈசாயின் குடும்ப விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஏன்னு சொன்னால் தாவீதை அவங்க அப்பா அம்மா மதிக்கலை, அடிமைப்படுத்தினாங்க, சகோதரர்கள் அடிமைப்படுத்தினாங்க, ஊர் மூப்பர்கள் அடிமைப்படுத்தினாங்க. இஸ்ரவேல் தேசம் அனைத்து பேரும் தாவீதை சாபமாகவும் அற்பமாகவும் கேவலமாகவும் அடிமையாகவும் பார்த்தாங்க. இது ஒரு வேளை தீர்க்கதரிசிக்கு தெரிஞ்சு போச்சோ, அவர் தெரிஞ்சு சாபம் விட்டு விடுவார். ஏன்னா ஒரு இஸ்ரவேலனை இன்னொரு இஸ்ரவேலை அடிமைப்படுத்தக்கூடாது வேதத்திலே, அவன் அடிமைப்படுத்திட்டாங்க. அதை கேட்க வர்றான்னு சொல்லும் பொழுது பயந்து போய் தத்தளிப்பாட வந்து கேட்குறேன், நீங்கள் வருகிறது சமாதானம் தானா சாமுவேல் ஐயா தீர்க்கதரிசனம் கேட்கும்போது சமாதானம் தான் சொல்லி உன் மகன்களை அத்தனை பேரும் கூப்பிடு என்று சொல்லுகிறார். உன்னுடைய சந்ததியில, நல்லா உன்னுடைய சந்ததியில ராஜரீக அபிஷேகம் பண்ண சொல்றார். அவருடைய ராஜ்யத்திற்கு அவர் மக்களை ஆளுவதற்குன்னு சொல்லும்போது மிரண்டு போய் நிற்கிறான் எல்லாமே. ஈசாயின் குடும்பமாக நீங்க பரிசுத்தப்படுத்திட்டு வாங்க. சாமுவேல் கூட லேவி கோத்திரம் வருவது, ஆரோன் கோத்திரத்தில் வராங்க. இவங்கெல்லாம் வந்து நிற்கிறாங்க. அதுக்கு அவர்கள் மத்தியில தான் தாவீது ராஜாவை அபிஷேகம் பண்ணுகிறார். 1 சாமுவேல் புத்தகத்திலே 16ஆம் அதிகாரத்திலே சொல்றாங்க பாருங்க, 12ஆம் வசனம். ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தார். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு. பார்த்தீங்களா? ஓரத்தில் தள்ளப்பட்டவன், யாரிலே மதிக்கப்படாதவன், ஏழ்மையாக இருந்தவன், அடிமையின் வாழ்க்கை வாழ்ந்தவன், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவன், துன்புறுத்தப்பட்டவன், அவனை தான் இவன் தான் எனக்கு வேணும், இவன் தான் எனக்கு வேணும்னு சொல்லி அவனை அபிஷேகம் பண்ணார். தேவ பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பாடுகளை அனுபவித்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னை எந்த இடத்துல பாடுகளை அனுபவிச்சாரோ அங்கே உன்னை உயர்த்தி காட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். அப்பொழுது எழுதப்பட்டது தான் இந்த சங்கீதம் 118ஆம் சங்கீதம். தேவ பிள்ளைகளை நன்றாக கவனிங்க பாருங்க. ஒவ்வொரு நாளும் அவன் பாடுகளை அனுபவிச்சானா. அவன் கேட்குறான் பாருங்க, 69ஆம் சங்கீதத்தில் அவருடைய பாடுகளை குறித்து எழுதுறான். யாராருக்கிட்டே போய் உதவி கேட்குறான். என் தகப்பன் இப்படி செய்கிறாரு பாருங்க, என் தாய் இப்படி செய்கிறாங்க பாருங்க, எனக்கு உதவி செய்யணும். சனகரி சம்பவத்தில் பிரபுக்களோட கேட்டானா, யாருமே உதவி செய்யவில்லை என்று சொல்லி சங்கீதம் 60 ஒன்றில் எழுதப்பட்டிருக்கு. நான் வாசிக்கிற வசனம், அந்த வசனத்தை வாசிக்கிறேன். 19ஆம் வசனம், சங்கீதம் 69:19. தேவரீர் என் நிந்தையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். என் சத்துருக்கள் எல்லாரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள். என் நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். எனக்காக பரிதவிக்கிற உண்டோ என்று காத்திருக்கிறேன், ஒருவனும் இல்லை. தேற்றுகளுக்கு ஒருவனும் காத்திருக்கிறேன், ஒருவனும் இல்லை. யாருமே சப்போர்ட் பண்ணல. ஆனால் கர்த்தர் அவனை தான் அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகம் பண்ணது மாத்திரமல்ல, அவன் செஞ்ச ஒரே ஒரு காரியம், தாவீது அபிஷேகம் பெற்ற உடனே என்ன தெரியுமா செஞ்சான்? எல்லா மக்களும் எழுந்து நிற்கிறாங்க. சாமுவேல் ராஜரிக அபிஷேகத்தை தாவீது கொடுக்கும்போது அவன் தகப்பன், அவருடைய தாய், அவருடைய சகோதரர்கள், அவருடைய மூப்பர்கள், இஸ்ரவேல் ஜனங்கள், ஆரோன் கோத்திரர்கள் எல்லாம் எழுந்து நிற்கிறாங்க. அபிஷேகம் பெற்று விட்டார். அப்போதான் தாவீது கூட மதிப்பை தன்னுடைய தகப்பன் அறிந்து கொள்ளுகிறான். அப்பொழுது எழுதப்பட்ட சங்கீதம் தான் இந்த 118ஆம் சங்கீதம். என்னை தள்ளி நீங்களே, உன் வீடு கட்டப்படும் சொன்ன ஈசாயே, என் மூலமாக தான் உன் வீடு கட்டப்படும் என்று சொல்லி நீங்கள் தள்ளின மூளைக்கல்லு தான் தலைக்கல்லுன்னு சொல்லி இந்த சங்கீதத்தை எழுதுகிறான். வீடு கட்டுகள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலை. யார் வீடு கட்டுறா? ஈசாய் தன் வீடு கட்ட போறான். வீடுன்னா சந்ததி. தள்ளனிலையா, தள்ளி நான் தான் உன்னுடைய வீட்டுக்கே மூளைக்கல் என்று சொல்லி இந்த சங்கீதத்தை எழுதுறது குறித்து பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அவன் எழுதுறான் பாருங்க. எல்லாரும் கர்த்தரை துதியாரு, ஆட்டை மேய்த்து கூட முதல் வேளை ஆலயத்திற்குள் பிரவேசித்தான் தாவீது. அப்ப சொல்றான், எல்லாரையும் துதிக்க சொல்றான் பாருங்களேன். கர்த்தர் துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் சொல்வதாக. எந்த மனுஷர்கள் அவனை பார்த்து கேவலமாக பேசினாங்க இஸ்ரவேல் மக்கள், அவங்க வாயாலே கர்த்தர் நல்லவர் என்று துதிங்க என்று பாடுபட வைத்தான் தாவீது. எவ்வளவு பட்ட அபிஷேகம் கவனிச்சிங்களா? அது மாத்திரமல்ல, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று ஆரோன் குடும்பத்தார் சொல்வாராக. ஆரோன்னா யாரு?
லேவி கோத்திரத்தைச் சேர்ந்தவர்கள். அது மாத்திரமல்ல, நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டது விசாலத்தில் கொண்டு போய் வைத்தார் சொல்லி தொடர்ந்து பேசிக்கொண்டு வர்றான். அவன் சொல்றான், நான் யார் யாருக்கிட்டே உதவி கேட்டேன், என் தகப்பன்கிட்ட பேச சொன்னேன், என்னை அடிமையாக நடத்துறேன்னு கேட்க சொன்னேன், எவனுமே கேட்கல, எந்த மனுஷனும் கேட்கலன்னு சொல்லி எழுதுறான் பாருங்க. மனுஷனை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பதே நலம், பிரபுக்களை நம்புவதை பார்க்கலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நலம். எல்லா ஜாதியாரும் என்னை வளைந்து கொள்கிறார்கள், கர்த்தருடைய நாமத்தில் அவர்களை சங்கரிப்பேன் என்று சொன்னான் பாருங்க. பழைய வாழ்க்கை எழுதுறான் சங்கீதம் 118ஆம் சங்கீதம். ராஜாவான பொழுது எழுதுகிற சங்கீதம் தான் அந்த 118ஆம் சங்கீதம். ஆக தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, அங்கே சொல்றாங்க, என்னை ஒதுக்கினாங்க இல்லையா, என்னை வேண்டாம் என்னை ஒதுக்கினாங்க பாருங்க. அவருக்காக எழுதுறான், என் பெலனும் கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். நீதிமான்கள் கூடாரத்திலே ரட்சிப்பெனும் கம்பீர சத்தம் உதைக்கும், கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும்னு சொல்லி எழுதினான். அவன் பராக்கிரமசாலி தாவீது. ஆட்டு மேய்த்து கொண்டிருக்கும் அரசனாக்கி பராக்கிரமசாலியை மாற்றுகிறார்னு பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகள், அங்கே கவனிங்க, முதல் வேலை அவனா ஆலயத்துக்குள்ளே பிரவேசிக்க செய்கிறான். ராஜாவான சில பேர் என்ன போவான், ராஜ கிரீடத்தில் உட்காருவான், ராஜ இதில் சிங்காசனத்தில். முதல்ல ஆலயத்துக்கு போனான். ஆலயத்துக்கு போவான், என்ன செஞ்சான்னு தெரியுங்களா? இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள் சொல்றான் பாருங்க, இதிலே களி கூர்ந்து மகிழ கடவும். அவர் அபிஷேகம் பண்றாங்க தாவீது ராஜா. அக்காலத்திலே ராஜாவை அபிஷேகம் பண்ணாங்கன்னா கழுதை மேலதான் ஏற்றிட்டு வருவாங்க. கர்த்தருடைய நாமத்திலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், கர்த்தருடைய ஆலயத்தில் உங்களுக்கு ஆசீர்வாதம் வருவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான் ஒரு ஸ்திரீ தைலத்தினால் அபிஷேகம் பண்ணும்போது நேராக கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்றார் கழுதையிலே. அது யாருக்கு? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிழலாட்டம் பண்ணார். ஆனால் தாவீது முன்பாக அனுபவித்து விட்டார். தாவீதுக்கு நடந்ததான் இயேசு கிறிஸ்து நிழலாட்டம். அங்கே சொல்றாங்க பாரு, கர்த்தருடைய நாமத்திலே வருகிற தாவீது ஸ்தோத்தரிக்கப்பட்டவர், அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று சொல்லி ஆட்டு மேய்த்து கொண்டிருந்த கர்த்தர் அரசனாக்கினார். அப்பொழுது எழுதப்பட்ட சங்கீதம் தான் இந்த சங்கீதம். அது சொல்றான், இத்தனை நாளாக நான் தேவாலயத்துக்குள்ள போக முடியல, எனக்கென்று பலி செலுத்த முடியல, அதனால இன்றைக்கு எனக்காக பலி செலுத்துங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம் பாருங்களேன். கர்த்தர் நம்மை பிரகாசிக்கப்படுகிற தேவனாக இருக்கிறார். பண்டிகை பலியை கொண்டு போய் பலிபீடத்தின் கொம்புகள் கயிறுகளால் கட்டுங்கள், எனக்காக ஒரு பலி செலுத்துங்க, எனக்காக ஒரு ஆட்டுக்குட்டி செலுத்துங்கன்னு சொல்லி இந்த சங்கீதத்தை எழுதத்தை குறித்து பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை நம்ம சந்தித்திருக்கிறோம். நெருக்கப்பட்டிருக்கிறோம், ஒடுக்கப்பட்டிருக்கிறோம், ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டிருக்கும், படிப்பிலே, பணத்திலே, அந்தஸ்திலே, எத்தனையோ காரியத்திலே நம்மளை ஒதுக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு நிந்திக்கப்பட்டிருக்கும். கவலையே படாங்க, அப்படிப்பட்டவர்கள் தான் எனக்கு வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சாமுவேலை பார்த்து சொல்றார், இவன் தான், இவனை எழுந்து எனக்கு யாரு? கர்த்தருக்காக, வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தருக்காக எனக்காக அபிஷேகம் பண்ணு. தேவ பிள்ளையே, அப்புறம் வாழ்க்கையில ஒதுக்குறாங்கன்னு கவலைப்பட்டு ஒடிஞ்சு போய் மூலையில உட்காந்துறாங்க. எதிர்த்து நில்லுங்கள், ஜெபியுங்கள்.
நமக்கு முன்பாக ஒரு சத்துரை கர்த்தர் வெட்டி வீழ்த்தி விட்டு நம்மளை அபிஷேகம் பண்ண அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒரு காலத்தில் நம்மளை தாழ்ச்சியடை கர்த்தரை விட போவதில்லை. எனவே தொடர்ந்து தாவீதுடைய அபிஷேகத்தை குறித்து பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், வேலை ஸ்தலங்கள், வருமானங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவர். God bless you. Praise the Lord. தேவ பிள்ளைகளே, நாளை பரிசுத்த ஓய்வு நாள். அனைவரும் கிளம்பி கர்த்தருடைய ஆலயத்தில் சென்று கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்கள். God bless you. Praise the Lord.